ஐயா எம்மா, என்னால நிமிந்து கூட நடக்க கடியலையே. என் பொண்டாட்டி என்ன துவ துவன்னு துவச்சு போட்டாள. ரமேஷ், இது என்ன புது கோலம்? என் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்குறதுக்கு ரெடியா நிக்கிய? ஆமா மச்சான், வாங்கிட்ட இப்போ ஆசீர்வாதம் வாங்குறது மட்டும்தான் குறைச்சலு. வாங்கின அடியும் மிதியிலையும் குறுக்கு நிமிர கழியாம நிக்க. ஏய் மாப்பிள்ள ரமேஷ், என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி ஒரு சைஸா நிக்க? அட போ மச்சான், எத்தனை நேரம் மச்சான் மச்சான்னு கூப்பிட்டே தெரியுமா? எல்லாரும் இங்க தானே நின்னுகிட்டு இருந்திய, ஒரு அணக்கம் கூட தரலையே. ஏன் மாப்பிள்ள என்னாச்சு? என்ன ஆச்சாவா? மச்சான் மச்சான்னு கூப்பிட்டாட என்ன நீ காப்பாத்த வந்தியா? என்ன மாப்பிள்ள சொல்லுதா, காப்பாத்ததுக்கா? ஆமா, என்ன காப்பாத்ததுக்கு யாராவது வந்தியடா? மச்சான், நாம பிராங்க் பண்ணினது என் பொண்டாட்டி, அதாவது உன் தங்கச்சிக்கு பிடிக்கல மச்சான், பிடிக்கல. என்ன தனியா வாடு கூட்டிட்டு போனா தெரியுமா? ஆமா, எங்க ஒரு நிமிஷம் உள்ள வாங்கலேன்னு என் தங்கச்சி கூட்டிட்டு போனா. ஆ கூட்டிட்டு போனால மச்சான், என்ன ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் அடிச்சு மிதிச்சு துவ துவன்னு துவச்சு எடுத்து விட்டா. ஐயோ மாப்பிள்ள, உன் நிலைமை இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே. நான் மட்டும் என்ன மச்சான், இப்படி எல்லாம் நடக்கும்னு கனவா கண்டுகிட்டு இருந்தேன். அப்பா சந்தோஷ் சீலாலாம் எங்க? ஆளையே காணல. மாப்பிள்ள, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. என்னது, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்களா? ஆமா ரமேஷ், பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்த எல்லாருமே சாப்பிட்டு எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆஹா, அப்ப நான் என் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குவேன்னு தெரிஞ்சுக்கிட்டுதான் எல்லாரும் ஒட்டு மொத்தமா கிளம்பி போயிட்டாவளோ? இல்ல மாப்பிள்ள, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. இத்தனை பேர் இருந்தும் என்ன காப்பாத்துறதுக்கு ஒரு நாதி கூட இல்லாம போயிட்டேனே. ஆஹா, என் மாப்பிள்ள முகத்துல இருக்க காயத்தையும் குறுக்கு நிமிரகலியாம நிக்கிற போசையும் பார்த்தா என் தங்கச்சி நல்லா அடிச்சு மிதிச்சு துவைச்சு எடுத்திருக்கா போலுக்க. ச்சே, இனி நாம இங்க நின்னோம்னா அவ்வளவுதான். சரி மாப்பிள்ள, chinna ponnu எங்க அம்மா எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதனால நானும் கிளம்புது. என்ன, இனி நாளைக்கு வேற ஆபீஸ்க்கு போகணும்ல? நாளைக்கு தானே ஆபீஸ்க்கு போகணும், அதுக்கு இப்பமே கிளம்புதியா? அட ஆமா மாப்பிள்ள, நானும் வீட்டுக்கு கிளம்பணும்ல. நேராவது நான் போயிட்டு வரேன்னா. இங்க பாரு மாப்பிள்ள, இனி நீயாச்சு என் தங்கச்சியாச்சு, உங்க குடும்ப பிரச்சனையில நாங்க வீணா தலையிடவே மாட்டோம், சரியா? உங்க வாழ்க்கைய சந்தோஷமா நல்லா என்ஜாய் பண்ணுங்க, சரியா? ஆமா, எங்க சந்தோஷமா வாழ, அதான் என்ன சந்து சந்தா பிரிச்சு எடுத்துட்டாள. சரி மாப்பிள்ள, ஆல் the best, Tata. ஆஹா, என் மச்சானும் கிளம்பிட்டானே. இப்ப என் நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? சின்ன வயசுல பிள்ளைங்களை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போவாங்கல்ல, அதே மாதிரிதான் இருக்கு.
இப்ப டீச்சர் வருவாங்க போலியே.
ஏய் தொப்பி.
ஆஹா, சொல்லி வாய முடிக்கல, நீலாம்பரி வந்துட்டாளே.
ஆமா, என் பாசமிகு மரியாதைக்குரிய என் மாமியார் எங்க?
ஆ செல்லம், மேனு செல்லம், எங்க அம்மாவைய கேட்க.
உங்க அம்மாவை தான் கேக்கேன், எங்க என் மாமியாரு?
மேனு செல்லம், உனக்கு பிடிக்குமேனு சாம்பாரு அவியல் எல்லாத்தையும் வீட்டுல கொண்டு போய் வைக்க போயிருக்காங்க.
ஓஹோ, அப்ப ஆளு எஸ்கேப். சரி சரி, அப்ப வாங்க போவோம்.
டார்லிங், எங்கம்மா போனோம்?
நம்ம வீட்டுக்கு வாங்க போவோம். வண்டி எடுங்க, சீக்கிரமா கிளம்பி போவோம்.
எம்மாடி மேனு செல்லம், மேனு டார்லிங், என்னதான் இப்படி அடிச்சு மிதிச்சு துவைச்சு எடுத்து வச்சிருக்கிய, நான் எப்படி வண்டியை ஓட்ட முடியும்?
ஓஹோ அப்படியா, சரி சரி வாங்க போவோம்.
மேனு டார்லிங், கைத்தாங்களா கூட்டிட்டு போமா. மேனு செல்லம், மேனு செல்லம், நம்ம ஒரு ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு போயிருவோமா?
ஆட்டோலையா?
ஆமா மேனு செல்லம், நீ அடிச்ச அடியில என் கையும் காலும் ஒரு சைஸா இழுத்துக்கிட்டு இருக்க பத்தியா, அதனால அத்தானால வண்டி ஓட்ட முடியாது. அதனால நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிருவோம், சரியா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நம்ம வண்டியிலேயே போவோம்.
அது எப்படி சாத்தியம்? என்னால வண்டியை ஓட்ட முடியாது செல்லம். செல்லம் செல்லம், எதுக்குமா என்ன தூக்குதா?
வாயை மூடிட்டு பேசாம இந்த வண்டியில உட்காரும்.
ஆஹா மேனு செல்லம், நீ வண்டி ஓட்ட போறியா?
வாயை மூடிட்டு பேசாம இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. சும்மா கூட கூட ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தீரி, அப்புறம் போற வழியிலேயே எங்கேயாவது உமர தூக்கி போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
இல்லம்மா, நான் எதுவுமே பேசல, வாயே திறக்க மாட்டேன்.
அது அந்த பயம் இருக்கட்டும்.
ஆஹா, என் பொண்டாட்டி சூப்பரா வண்டி ஓட்டுதாள. பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே.
உமருக்கு எந்த நேரமும் இதே பாட்டுதான்.
சாரி மேனு செல்லம், உன் சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பாட்டை மாத்திரட்டுமா? ஒரு தென்றல் புயலாகி வருதே, ஒரு தென்றல் புயலாகி வருதே வருதே. எம்மா, நாங்க வீட்டுக்கு தான் வாரோம், தப்பிச்சு எங்கேயாவது ஓடி விடு.
ரேவதி மனசு மாதிரியே பால் காய்ச்சி வீட்ல சாப்பாடு நல்ல ருசியா இருந்துச்சு. சாம்பாரு, அவியல், நார்த்தங்காய் பச்சடின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சாச்சு. இனி சாயங்காலம் ஒரு நேரம் சாப்பிட வேண்டியதான். என்ன இவ ரெண்டு பேரும் இந்த நேரம் வீட்டுக்கு வந்திருக்காவோ?
ஏம்மா, நீ இங்கதான் இருக்கியா?
ஏன்ல நம்ம வீட்டுல தானே இருக்கேன். என்னல உன் முகத்துல யாரோ புரோட்டா போட்ட மாதிரி இருக்கு.
அதுவாமா, எல்லாம் உன் மருமவ கை வண்ணந்தான்.
ஏம்ல என்னாச்சு?
எம்மா, என்ன எதுவும் கேட்காத. அதே மாதிரி நீயும் எதுவும் வாயை திறந்து அவகிட்ட பேசிடாத.
ஏம்ல ஆமா, இல்ல பால்காய்ச்சி வீட்டுல நீங்க எங்க தங்க வேண்டியதானல, இங்க எதுக்கு திடீர்னு வந்து நிக்கிய? தங்கி இருக்கலாம் தே. ஆனா உங்க ரெண்டாவது மருமவ அந்த சீலா, அவ உங்களை லண்டனுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னால. ஆமா, அதுக்கு தான் உங்களுக்கு பாஸ்போர்ட் விசா எல்லாம் இருக்கா, அதே மாதிரி நீங்களும் லண்டனுக்கு போறதுக்கு ரெடியா இருக்கேலான்னு பாத்துட்டு போலாம்னு வந்தோம் தே. ஏல என்னெல்லாம் சொல்லுதா இவ?
எம்மா எம்மா, எல்லா விஷயமும் இவளுக்கு தெரிஞ்சு போச்சுமா, இவளுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏல அந்த சீலா பிள்ளைய நீ ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொல்லி ஏமாத்தினேல, அதான் தெரிஞ்சு போச்சு.
ஆமாம்மா, அதே தான் அதே தாமா இவளுக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் பின்னு பின்னு பின்னி எடுத்துட்டாமா. அவ கை வண்ணத்துல என் முகத்திலேயே புரோட்டா போட்டுட்டாமா, புரோட்டா போட்டுட்டா.
என்னத்தே லண்டனுக்கு கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கேலா எப்படி? துணிமணி எல்லாம் பேக் பண்ணணுமா? அது அது மருமோள. என்னாச்சு தே? அதே மருமோள, எனக்கு ஒரே குளிர் ஜுரம் பத்துக்க. ஓஹோ, குளிர் ஜுரமா? வரதானே செய்யும். ரொம்ப ஓவரா குளிரா இருக்கும். ஆமா மருமவளே, ஓவரா குளிர் ஜுரமா இருக்கு பத்துக்க. குளிர் ஜுரத்தை வச்சிருக்கப்படாத, சீக்கிரம் சரி பண்ணணுமே. என்ன மருமகள சொல்லுத? அதுக்கு இல்ல தே, குளிர் ஜுரம் ரொம்ப ஓவரா இருக்கு பத்தியா, அதனால ஒரு அண்டா நிறைய நல்ல தண்ணிய கொதிக்க கொதிக்க எடுத்துட்டு வந்து உங்க தலையில ஊத்துது, என்ன எல்லாம் சரியாயிரும். அண்டா நிறைய கொதிக்க தண்ணி எடுத்துட்டு வந்து என் தலையில ஊத்த போறியா? ஆமா, அப்பதானே இந்த குளிர் ஜுரம் எல்லாம் சரியாகும். அதே மாதிரி ஒரு சின்ன பானை நிறைய சுடு தண்ணி வச்சு தாரேன், அத நல்லா மடக்கு மடக்குன்னு குடிச்சிருங்க. குளிர் ஜுரம் ஒரே செகண்ட்ல சரியாயிரும். மொத்தமா போய் சேர்ந்துடலாம். எங்க மருமகள லண்டனுக்கா? லண்டனுக்கு இல்ல, பரலோகத்துக்கு. ஆஹா, இவ என் மவள் முகத்துல புரட்டாவ போட்டா கடைசியில என்ன பரலோகத்துக்கு அனுப்பிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. என் மவன் சொன்ன மாதிரி வாயை திறக்காம பேசாம இந்த சோஃபால படுத்துக்கிட வேண்டியதா. ஏத்தே, அப்புறம் தீபாவளி வேற வருதுல்ல, அதுக்கு முறுக்கு பலகாரம் எல்லாம் செய்யணும். மருமகள, நானா பலகாரம் எல்லாத்தையும் செய்யணும். ஏத்தே, நான் உங்களை வேலை வாங்குற அளவுக்கு கொடுமைக்காரி இல்ல, இந்த வீட்டு குடும்ப குத்து விளக்கு. ஆமா ஆமா மருமகள, நீ எங்க குடும்ப குத்து விளக்குதான்.
இங்க பாருங்க தே, என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. ஏன்னா இந்த வீடு ஒண்ணு உங்க அப்பா வீட்ல இருந்து கொண்டுட்டு வரல, இதுவும் உங்க மாமியார் வீடுதான், தெரிஞ்சுக்கிடுங்க. நான் உன்கிட்ட முதல்ல சொன்னேன், நீ கேட்டியால? கூட வேலை பார்க்கப்பட்ட பிள்ளைய கூட்டிட்டு வந்து என்ன நடிப்பு நடிச்சிட்டு கிடந்த?
நடிச்சதுக்கு தகுந்த மாதிரி என் பொண்டாட்டிக்கிட்ட சம்பளத்தை வாங்கிட்டேனே.
ஆமா, நீ வாங்கினது பத்தாதுன்னு எனக்கும் சம்பளத்தை தந்துட்டு போயிருப்பாள. நல்ல வேளை யாத்தாடி வெண்ணெய் கோரி தலையில ஊத்திருவீங்களா சொல்லிட்டு போயிருக்கா. இனி அவகிட்ட நான் வாயே திறக்க மாட்டேன்பா. எல பார்த்து பதனமா பொழைச்சிக்க.
ஆ சரிம்மா.
இனி இந்த ரெண்டாவது பொண்டாட்டி கதை மூணாவது பொண்டாட்டி கதையெல்லாம் இத்தோட விட்டுரு.
இல்லம்மா, நான் எப்பயோ எல்லாத்துக்கும் தலை முழுகிட்டேன். இனி என் மேனு செல்லம் மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டி.
யாத்தாடி குடும்ப குத்து விளக்கு குத்து விளக்குன்னு சொல்லி என் மாமன் மூஞ்சிலேயே கும்மா குத்து குத்தி இருக்காள. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. எடி ஐஸ், ரீல்ஸா பாத்துக்கிட்டு இருக்க? ஆமா, ரீல்ஸ் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எடி எனக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் போன தாயம்டி, நானும் ரீல்ஸ் பாத்துட்டு தரேன். அஸ்கு புசுக்கு வாட்டி சிங்க்ல நிறைய பாத்திரம் கிடக்கல, அதை எல்லாத்தையும் முதல்ல கழுவி எடுத்து வை, அதுக்கப்புறம் ரீல்ஸ பார்க்கலாம். திமிரு பிடிச்சவா, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட போன தர மாட்டேங்கல. இன்னைக்கு இருக்குடி உனக்கு. போ போ, இடத்த காலி பண்ணு. இந்த ரீல்ஸ்ல என்னமா டான்ஸ் ஆடி இருக்காங்க. ஆமாடி, டான்ஸ் தானே நல்லா ஆடுவாவோ. எம்மா பரிச்சை முடிஞ்சாச்சு, இனி போனும் கையுமா தானே இருப்ப. எம்மா நான் இப்பதாம்மா போனை பாத்துக்கிட்டு இருக்கேன். அவளங்கடி. ஏம்மா நான் அப்பதே சொன்னம்மா போனை பார்க்காத டீனு, இவ தாம்மா என் பேச்ச கேட்கவே இல்ல. அடி பாவி, என்னம்மா போய் சொல்லுத? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட இருந்து என்ன கேட்ட? நீ அரை மணி நேரம் போனை பாரு, அதுக்கப்புறம் அடுத்த அரை மணி நேரம் நான் பாப்பேன்னு சொன்னேன்லடி. அம்மா சீக்கிரமா பால் காய்ச்சி வீட்ல இருந்து வந்துருவா, எனக்கு போனை தாட்டி நீ என்கிட்ட சண்டை இல்லாட்டி போட்டு போனே. இப்ப அரை மணி நேரம்னு சொல்லுத, ஆனா என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போனை கையில எடுத்தேன்னு சொல்லிட்டு இருந்தா. வாயில வரது அவ்வளவு பொய். ஏம்மா ஐஸ் பொய் சொல்லுதாமா, நான் அவகிட்ட போனே கேட்கல, உன்கிட்ட என்ன மாட்டி விடுறதுக்கு தாமா இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கா. ஏம்மா அரை மணி நேரம் இல்லம்மா, உண்மையிலே இப்பதாம்மா நான் போனை கையிலே எடுத்தேன். இவ என்கிட்ட வந்து போனை கேட்டாமா, அவ கேட்கலன்னு உன்கிட்ட பொய் சொல்லுதா. அவளுக்கு ஃபர்ஸ்ட் நான் போனை கொடுக்கலன்னு தாமா உன்கிட்ட இப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. எந்த நேரம் பார்த்தாலும் போனே போனு தான் பாடா படுத்துதியே. போனை கொண்டாடி. இந்தாமா. காலையில விடிஞ்சதுல இருந்து ராத்திரி தூங்குறது வரைக்கும் ஒரே போனு தான். அப்படி என்னதான் இருக்கும் அந்த போன்ல? ஏற்கனவே போனை பார்த்து பார்த்து ஒருத்திக்கு கண்ணாடிய போட்டாச்சு, இனி உனக்கு மட்டும் தான் குறைச்சலு. எம்மா நான் இப்பதாம்மா போனை பார்த்தேன். வாயை மூடிட்டி. இனி போனை யாராவது கையில எடுத்தியா கைய உடைச்சு விடாம பாத்துக்க. ஆமா என் போன்ல தான் நெட் கார்டே போடலேடி, அப்புறம் எப்படி டி போன்ல பாத்துக்கிட்டு இருக்கிய? ஏம்மா அது வந்து ஆச்சி போன்ல சிம் எடுத்து இதுல கலத்தி போட்டிருக்காமா. பாத்தியா திமிரு திமிரு, உடம்பு பூரா கொழுப்பு. இனி பரிச்சை லீவ் விட்டாச்சுல, இனி பொழுதன்னைக்கு போனை தான் பாத்துக்கிட்டு இருப்பிய. ஏம்மா இல்லம்மா, நான் போனே பார்க்க மாட்டேம்மா. பாரு உன் கண்ணு முழி நோண்டி உன் கையில தந்து விடுதேன் பாரு. புக் எடுத்து படின்னு ஆயிரம் நேரம் சொன்னாலும் காதுல உழாது, ஆனா போனை மட்டும் மறக்காம எடுத்து பாத்துருவேடி. எம்மா இப்ப பரீட்சை முடிஞ்சிட்டலாமா? லீவு தானே விட்டுருக்காங்க. அதுக்கு என்ன நேரமும் போன கையுமா தான் இருப்பியா? இல்லம்மா. அம்மா பரீட்சைக்கு போனியா? ஒழுங்கா கேள்விக்கு பதில் எழுதுனியா? இல்ல நான் பேப்பர்லயே போனு போனுன்னு எழுதிட்டு வந்தியாடி? பாத்தியாமா நீ என்ன யோசிக்கிட்டு இருக்கல, அத பார்த்து அவ சிரிச்சுக்கிட்டே இருக்கா. எடி என்னடி உனக்கு சிரிப்பு? அது அது ஒண்ணு இல்லம்மா. இங்க பாருடி, சிரிச்சிட்டு கிடந்த வச்சுக்க வாயை பேத்துருவோம் பாத்துக்க. உனக்கும் சேர்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். போனும் கையுமா இருந்தியா விளக்கு மாதிரி பிஞ்சிரும் பாத்துக்க. அம்மா நான் போனையே கையில எடுக்கலம்மா. நீ காலையில பால் காய்ச்சி வீட்டுக்கு போகும்போது நிறைய பாத்திரம்லாம் கிடந்ததுலாமா, அதை தாம்மா நான் கழுவிட்டு இருந்தேன். நான் நல்ல பொறுப்பான பிள்ளையாதாம்மா இருக்கேன். ஆமா பொறுப்பு பருப்பு எல்லாம் இந்த லீவ்ல தெரிஞ்சு போயிரும். எம்மா எனக்கு ஒண்ணும் பரீட்சை லீவ் விடல, ஐஸுக்கு தான் லீவ் விட்டுருக்காங்க. நான் காலேஜ்ல படிக்கேன். ஆமா அப்படியே காலேஜ் லீவ் விட்டா மட்டும் வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சிருவா. ஏம்மா நான் என்ன இவ்வளவு மாதிரி போனையே பாத்துக்கிட்டு இருந்தேன்? போங்கிட்டியாங்க, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் குத்தம் சொல்லிக்கிட்டே கிடங்க. வந்ததுல இருந்து பிள்ளைகளை போட்டு ஏசிட்டே கிடக்க. பிள்ளைகளுக்கு லீவ் விட்டாச்சு, அவளுக்கும் நேரம் போகணும்ல. அத ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போனை பாத்துருப்பாவோ. அதுக்கு போய் இப்படி தாம் தூம்னு குதிச்சிட்டு கிடக்க. ஏத்தே பேசாம இருங்க. நீங்க குடுக்க செல்லத்துல தான் நம்மளுக்கு திமிரு ஏறிட்டே போகுது. என் பேச்ச எதுவுமே கேட்க மாட்டேங்குவோ. சொல் பேச்சு எல்லாம் என் பேச்சு மாதிரி கேப்பாவோ. நீ கொஞ்சம் படபடன்னு பொரியாம இரு. ம் ஆ உன்ன கடைசி என்ன எல்லாரும் குத்தம் சொல்லுங்க. ஏம்மா பால் காய்ச்சி வீட்ல இருந்து பாயாசம் அவியெல்லாம் எடுத்துட்டு வந்தியாமா? ஆமாடி, அது ஒண்ணுதான் உங்களுக்கு குறைச்சல். சொல் பேச்சு கேட்க மாட்டேக்காவோ. பால் காய்ச்சி வீட்ல இருந்து பாயாசம் எடுத்துட்டு வந்தியா அவியல் எடுத்துட்டு வந்தியான்னு. ஏமாக்கா அதான் காலையில சொன்னோம்ல அவங்க அம்மா எதுவும் எடுத்துட்டு வர மாட்டான்னு. பரிமள பாட்டி நமக்காக எடுத்துட்டு வந்திருக்காவோ. இந்த மக்கா இதுல அவியல் பாயாசம் கூட்டு பொரியல் சாம்பார் எல்லாம் இருக்கு. ஆச்சி அவியல் இருக்கா? ஆமா மக்கா, அதான் காலையில சொன்னோம்ல பரிமளா எனக்காக அவியல் பாயாசம் கூட்டு பொரியல் சாம்பார் எல்லாம் எடுத்துட்டு வருவான்னு. இந்த மக்கா வேணுங்கிறத எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்க, என்ன சாயங்காலம் சாப்பிடலாம். ஆ சரியாச்சி. ம் மணமணக்கும் அவியல், நெய் மிதக்கும் பால் பாயாசம். இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. எடி அவியல் எல்லாத்தையும் முழுங்கிறத எனக்கும் வையடி. மீதி இருந்தால் பார்க்கலாம். எடி எனக்கு வைக்காம அவியல் எல்லாத்தையும் நீ முழுங்குனேன்னு வச்சுக்க, நீ செத்தடி இன்னைக்கு. ம் பிள்ளைகளா பிள்ளைகளே என்னமோ சோறு கறி பார்க்காத மாதிரில பேசிட்டு போறாளுவோ. கல்யாண வீடு விசேஷ வீட்ல உள்ள அவியல் பாயாசம் எல்லாம் நல்லா தானே இருக்கும். அதான் பிள்ளைல ஆசைப்பட்டு திங்க போதுவோ. ம் எல்லாத்துக்கும் என்னையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருங்க. இடி சண்டை போடாதேடி, நான் வாரேன் உங்களுக்கு. ஐயோ ஐயோ, ஆமா வெளிய ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்கு, போய் பாப்போம். ஏம்மா ஏம்மா எந்திரிம்மா.